பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். சில பேர் எப்போ பார்த்தாலும் முகத்தை உப்புன்னு வச்சுருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு பேர் முகம் இல்லை, முகரக்கட்டை. அந்த முகத்தில் சிரிப்பு இல்லை, ஒரு மலர்ச்சி இல்லை அப்படின்னா அந்த முகத்துக்கு பேர் முகரக்கட்டை. நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள், கட்டை. அது கட்டையாயிடுச்சு. அது கட்டையானால் என்னாகும்? நாளைக்கு உடம்பு ஃபுல்லாக கட்டையாயிரும், மரத்து போயிடும். அது வாழ்கிறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஒரு மலர் எப்படி மலருதோ, மனிதர்களை பார்த்த உடனே அது மாதிரியான ஒரு சிரிப்பு முகத்தில் அப்படியே புன்னகை அப்படியே பூக்கணும், ஒரு மலர் போல் பூக்கணும். அப்போ தான் அது முகம், அப்போ தான் அது லட்சணமாக இருக்கும், அப்போ தான் அது உறவுகளிடம் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தும். தயவு செய்து முகத்தில் புன்னகையோடு இருங்க, நல்ல சிரிப்பு சிரிங்க, முகத்தை முகமாக வச்சுருங்க, முகர கட்டையாக வச்சுருக்காதீங்க. நன்றி.